Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. பாருங்க, இதுதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பூலவாடியிலேருந்து ஒரு கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பக்கத்தில் பாருங்க பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்பு ஒட்டுன மாதிரி பூமிங்க. சூப்பரான பூமி. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி தள்ளிங்க. கட் ரோடு பேஸில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஒரு நல்ல ஏரியாவில் ஸ்மால் பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஐம்பது சென்ட்டுங்க. இதனோட ப்ரைஸ் மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டும் சேர்ந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நியரஸ்ட்டாக இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியும் சூப்பரான ப்ராப்பர்ட்டி தானுங்க. பாருங்க, டெம்போ போகுது பாருங்க, அதுதான் வந்து மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி தான் வருங்க. செம்மண் பூமி. இந்த பூமி எது எதுக்கெல்லாம் உங்களுக்கு சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாமுங்க. ஒரு சின்ன ஒரு ஃபேக்ட்ரி கட்டணுன்னாலும் கட்டலாமுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் பண்ணலாமுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு ஃபார்ம் பண்ணுறதுங்க, வேர் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லாருக்குமே ஆகுங்க. மெயின் ரோடு பாருங்க, ரொம்ப ரொம்ப மெயின் ரோடுக்கு பக்கமுங்க. ஒரு ஜங்ஷனுங்கிறது இந்த பூமியிலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டருங்க. பூலவாடிங்கிற ஜங்ஷன் வந்து இந்த பூமியிலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டருங்க. அங்கே எல்லா வசதியும் இருக்குதுங்க. பேங்க் இருக்குதுங்க, ஏடிஎம் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குதுங்க, ஸ்கூல் இருக்குதுங்க, தேவையான பொருள் வாங்குறதுக்கு பஜார் இருக்குதுங்க. அதனால் வந்து இந்த லேண்டுக்கு வந்து நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இங்கேயே தங்கணுன்னாலும் உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு ரொம்ப ஒரு கிலோமீட்டரில் எல்லாமே வந்துடும் வச்சுங்களேன். சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னுடைய கான்டாக்ட் நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.